நமஸ்காரம். குரு வேலா பேசுகிறேன். நல்லதே நடக்கட்டும். ஒரு மனித வாழ்க்கையில் அவன் பயணிக்கும் போது உயர் ரக கார் யார் வாங்குவான்? அதாவது luxurious car in the world, Rolls Royce, Jaguar, Lamborghini, Lexus போன்ற உயர் ரக கார்களை யார் வாங்குறார்? எந்த ஜாதக அமைப்பு அவரை வாங்க வைக்குது? நாலுக்குடையவர் ஆட்சி. சுக்கிரன் கும்பலக்கணத்துக்கு நாலுக்குடையவராக வந்து அங்க பூர்ண திக்பலம், நாலாம் இடத்தில் சுக்கிரனும் சந்திரனும் பூர்ண திக்பலத்தில் இருப்பாங்க. அந்த பூர்ண திக்பலத்திலிருந்து குரு பார்வை கும்ப லக்னத்திற்கு அதே சுக்கிரன் நாலுக்குடையவரா வந்து தனுசுல 11ஆம் வீட்டில் போய் உட்கார்ந்திருந்து குரு பார்வை பெறுது. நாலாம் இடம் வலுவடையாமல், நாலாம் இடத்தை குரு பார்வை செய்யாமல், நாலுக்குடையவரை குரு பார்வை செய்யாமல் லக்ஸூரியஸ் கார் வாங்க முடியாது. இவர்கள் தான் ஆடம்பர பங்களாவில் வசிக்கிறார்கள். 30 பெட்ரூம் இருக்கும் அவங்க வீட்டில், மினிமம் 15 பெட்ரூம் இருக்கும். அவங்க எல்லாமே நாலுக்குடையவர் செவ்வாயோ என்ன கிரகமா இருக்கட்டும் வலுத்து குரு பார்வை பெற்றிருக்கும். நாலுக்குடையவர் 11 இருந்தால் லாபம், லாபம். அதாவது அது என்ன சொல்றது, திடீர் அதிர்ஷ்ட யோகம், திடீர் தனப்பிராப்தியம் அடைதல், விபரீத ராஜயோகம் போல் வந்து புதையல் யோகம்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. நாலுக்குடையவர் 11 என்றால் புதையல் யோகம். அதை குரு பார்வை செய்ய முடியும். பார்த்திருந்தா அவங்க தான் அந்த உலகின் தலை சிறந்த லக்ஸூரியஸ் கார் வாங்குறாங்க. நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சமானாலும் சரி, நாலாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று குரு பார்வை பெற்றால் அவங்க மட்டும்தான் ரோல்ஸ் ராய்ஸ் போன்ற பெரிய கார்கள் வாங்குறாங்க. இன்னொரு விஷயம் அதுல இருக்கும், குருவும் கேதும் சேர்ந்து கோடீஸ்வர யோகமும் தலை சிறந்த அதில் விட்டிருக்கும். அவர்கள் தான் தலை சிறந்த பெரு லக்ஸூரியஸ் காரை வாங்கி மகிழ்கிறாங்க. குருவே சரணம்.